சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
எல்லாருக்கும் வணக்கங்க.
ம் ஆ, ஆ.
இன்னைக்கு அடுப்பங்கரையில் என்ன டிஷ் பார்க்குறோம்னா, இந்த மாங்காய்.
சரி, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இன்னும் சொல்லுங்க சொல்லுங்க பதா.
நம்ம வீட்டில் மாமரம் இருக்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் இல்லைங்களா? இந்த மாங்காயை வச்சு ஒரு இனிப்பு செய்யலாங்க.
ம் ம் சரி. ஆமாம்.
துருவணும், தோலை சீவிட்டு
வாங்க.
துருவியாச்சுங்க. மாங்காயை நம்ம வந்து சீவிடலாம். இப்போ மாங்காயை வந்து நம்ம துருவிட்டோங்க. இப்போ வந்து இதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா பாசி பருப்பு, தேங்காய் பூ, இதை வந்து வறுத்துடலாங்க. ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இந்த பாசி பருப்பை வந்து வறுத்துடலாங்க. இந்த பாசி பருப்பை போட்டுருங்க. இப்போ வந்து பாசி பருப்பு வந்து அரை வறுத்துருச்சுங்க. இப்போ தேங்காய் பூ போட்டுக்கலாம். பொன்னரமாக வறுத்துருச்சுங்க தேங்காய் பூவும். இப்போ மாங்காய் போட்டுடலாங்க. துருவின மாங்காய் போட்டுடலாம். இதையும் நம்ம மாங்காய் போட்டோன்னே இதையும் ஒரு பரட்டு பரட்டிட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டுடலாங்க. இப்போ தண்ணி ஊற்றிடலாம். ஒரு விசில் வரட்டுங்க. ஏலக்காய் போட்டு பாகு கிண்டுறேங்க மாங்காய்க்கு.
இப்போ பாகு வந்து இதில் ஊற்றியாச்சுங்க. ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. இப்போ மாங்காய் பருப்பு பாயாசம் ரெடி. போங்க. மாங்காய் பருப்பு பாயாசம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சகோதரிக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் கொடுத்துட்ருக்கிற சப்போர்ட்டு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வாழ்க வளமுடன்.